Welcome to our channel. Madras High Court recruitment போர்ட்டலில் வந்திருக்கக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நேற்று 11 o'clock பார்த்தீங்கன்னா 10th level posting எல்லாருக்குமே ரிசல்ட் போட்டிருந்தாங்க. எக்ஸாமினர், ரீடர், டிரைவர் இந்த போஸ்டிங்க்கெலாம் அப்ளை பண்ணவங்களுக்கு இன்டர்வியூ ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. செலெக்ஷன் லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் நேம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுமே செலெக்ஷன் லிஸ்ட் முடியும் போதே வெயிட்டிங் லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் உங்கள் நேம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை செலக்டட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து அங்கே ஜாயின் பண்ணலை, வேறு ஏதாவது ரீசனால அவங்க வரலை அப்படின்னா கண்டிப்பாக சான்சஸ் வந்து உங்களுக்கு தான் அடுத்து வரும். அதனால் தவறாமல் செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி ரிசல்ட் கிடைச்சவங்க, எக்ஸாம் நல்லா எழுதுனவங்க, உங்களுக்கு ரிசல்ட் வந்துருச்சுன்னா எங்ககிட்ட உங்களோட ஹாப்பினஸை ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து மெசேஜ் போடுங்க, நாங்களும் அதை பார்த்து சந்தோஷப்படுவோம். அடுத்த அப்டேட் மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண சொல்லி வந்திருக்கு. அதாவது 8th level posting, gardener, watchman, office assistant, copyist attender இந்த மாதிரி எல்லா போஸ்டிங்க்குமே சர்டிஃபிகேட்ஸ் வந்து சிலதெல்லாம் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க, யாரெல்லாம் திரும்ப அப்லோட் பண்ணணும், அதை பற்றி பார்த்தலாம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லையா, பார்ட் ஏ பார்ட் பியில் மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து யாரெல்லாம் எடுத்திருக்கீங்களோ அவங்க எல்லாருமே திரும்பவும் அப்லோட் பண்ணணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், எகைன் நீங்கள் வந்து அவங்க கேட்டிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது அப்லோட் பண்ணியிருப்பீங்க, இருந்தாலும் திரும்பவும் அவங்க இந்த ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ்லாம் கேட்குறாங்க. ஸோ தவறாமல் நீங்கள் மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அப்லோட் பண்ணிவிடுங்க. சரி, எப்படி அப்லோட் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, அதை பற்றி பார்த்தலாம். நீங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு வெப்சைட்குள்ளே தான் போகணும். அந்த போர்ட்டலுக்குள்ளே போயிட்டு உங்களோட இமெயில் ஐடி வித் பாஸ்வேர்டு இருக்கும் இல்லையா, அதை வச்சு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். Registration number, date of birth இது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை பாஸ்வேர்டு உங்களுக்கு மறந்துடுச்சு அப்படின்னா ஃபர்கட் பாஸ்வேர்ட் கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பாஸ்வேர்ட் லிங்க் கொடுத்துருவாங்க. அந்த லிங்க்கு கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து எந்த டேட்குள்ளே நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணணும்னா 23/4/2025லேருந்து 26/4/2025 வரைக்கும் நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணலாம். டாக்குமெண்ட்ஸ் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்கும், தெளிவாக கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய சைஸுக்கு மாற்றணும். இந்த சைஸ் என்ன அப்படிங்கிறத கீழே பார்த்தலாம். என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். பர்சன் வித் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இது வந்து 200 KBக்குள்ளே PDF file ஃபார்மேட்டில் இருக்கணும். கொடுத்துருக்கக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே PDFல தான் இருக்கணும். PSTM certificate இருந்ததுன்னா, தமிழ் மீடியம் படிச்சிருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு அப் டு 1 MB வரைக்குமே அந்த PDF file ஃபார்மேட்டில் சைஸ் இருக்கணும். டிஸ்ட்ரிபியூட் விடோ சர்டிஃபிகேட் இருந்தால் 200 KBக்குள்ளே இருக்கணும். எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட்டு 200 KBக்குள்ளே இருக்கணும். ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் மற்றது என்ன இருக்கோ அது எல்லாமே நீங்கள் வந்து கொடுக்கலாம். அந்த ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் மற்றது எல்லாமே அப் டு 1 MB வரைக்கும் சைஸ் இருக்கணும். மெயினாக அவங்க கேட்டிருக்கிறது ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ் தான். அதை தான் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அப்ளிகேஷன் போட்டப்போ அப்லோட் பண்ணியிருந்தாலும் மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வச்சுருந்தா எகைன் அப்லோட் பண்ணுங்கள். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன்னா கண்டினியூஸாக மெசேஜ் போட்டுகிட்டே இருக்கீங்க.
நான் பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. நீங்கள் பண்ணலாம். ஆனால் இந்த கேண்டிடேட்ஸ் வந்து அப்லோட் பண்ண மறந்துட்டீங்க, ரெக்யர்ட் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கல, இந்த பர்டிகுலர் டைம்குள்ளே கொடுக்கலன்னா நீங்கள் வந்து ஃபர்தராக அந்த ப்ரியாரிட்டியில் உங்களுக்கு அந்த ரிசல்ட் வரும்போது கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தர் டைமும் இங்கே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்கன்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரிலவெண்ட் டாக்குமெண்ட்ஸை மறக்காமல் அப்லோட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த document should be uploaded by using the login credentials only. அந்த லாகின் கொடுத்துருப்பாங்க இல்லையா வெப்சைட் போர்ட்டலில், அதுக்குள்ளே போய் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் இமெயில் மூலமாக அனுப்புகிறதோ இல்லை மற்ற அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு அனுப்புறதெல்லாம் கூடாது. உங்களோட அட்ரஸ் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி அதில் தான் போய் நீங்கள் அப்லோட் பண்ணணும். Scanned document should be in black and white only. அந்த டீட்டெயில்ஸ் இந்த document should be visible and clear. ரொம்ப கரெக்டாகவும் விசிபிளாகவும் இருக்கணும். பிளாக் அண்ட் ஒயிட்டாக கரெக்டாக மாற்றணும். பிளாக் அண்ட் ஒயிட்டாக எப்படி மாற்றுறது கூட நான் வீடியோ போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இல்லைன்னா தெளிவாக நெட் சென்டர் போயிடுங்க, அங்கே உங்களுக்கு மாற்றி கொடுப்பாங்க. நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய சைஸ் கரெக்டாக கொடுத்துட்டு ரஷ்அப் இல்லாமல் அப்லோட் பண்ணிக்கோங்க. டைம் கரெக்டாக பார்த்து அப்லோட் பண்ணுங்கள். ஏன்னா போன தடவே சில பேருக்கு ஓப்பன் ஆச்சு, டைம் கன்ஃபியூஷன் வந்துச்சு. ஒருவேளை உங்களுக்கே அப்லோட் பண்ண தெரியும், உங்கள்கிட்ட லேப்டாப் இருக்குன்னா ஒரு நைட் டைமில் வெப்சைட்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், டைமிங் கரெக்டாக இருக்கும், அப்போ கூட நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இவங்க கேட்டிருக்கக்கூடிய ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சு தான் உங்களுக்கு ரிசல்ட்டே மெயினாக வருது. மார்க்ஸ் இருந்தாலும் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ் இங்கே வந்து அதிகமாக கரெக்டாக அவங்க அந்த ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. அதை பார்த்துக்கோங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.